பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்கிற பெரிய முழக்கத்தோடு கூட இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற SDPI கட்சியின் உயிரினும் மேலான என் அனைத்து ரத்தத்தில் ரத்தம் சொந்தமாகிய என் அனைத்து சகோதரர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டதோடு, இங்கே கூடியிருக்கிற மீடியா சகோதரர்கள், காவல்துறை சகோதரர்கள், சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன். என்னுடைய சகோதரர்கள், எனவே என்னுடைய சகோதரர்களுக்கு எப்பொழுது வேண்டுமானால் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். எனவே நான் தொடர்ந்து நேரடியாகவே எதற்காக இங்கே கூடியிருக்கிறோமோ அந்த காரணத்தை நாம் இந்த இடத்திலே தெளிவுபட பேசிவிட்டு நாம் கடந்து செல்ல ஆயத்தப்படுவோம். அமித்ஷா இங்க நம்முடைய தமிழ்நாட்டுல ஒரு இவரை போல ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்கிறார். அவரு கேலியா ஒண்ணு சொன்னாரு. நிறைய பேர் அமித்ஷாவே வருக வருக என்று சொல்லி அமித்ஷாவுடைய போட்டோ வைக்கிறதுக்கு பதிலு என்னுடைய போட்டோ கூட வச்சுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் படத்துல நடிக்கும் பொழுது அதிகமாக அவர் வந்து வில்லன் கேரக்டர்ல நடிப்பார். ஆனா உண்மையாகவே அந்த மனுஷன் ரொம்ப அருமையான ஒரு மனுஷன். அவர் வில்லன் கேரக்டர் நடிப்பார், ஆனா ரியலா அவர் உண்மையாகவே அவர் நல்ல ஒரு மனிதன். அவரை போல உருவம் கொண்ட இந்த அமித்ஷா வெளியில நல்லவனை போல நடிக்க வேண்டியது, ஆனா உண்மையாகவே வில்லத்தனம் உள்ள ஒரு மனிதன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்ப இவர் சொல்லி இருக்கிறாரு, அம்பேத்கர் அம்பேத்கர் என்று கூப்பிடுவதை விட நீங்க கடவுளே கடவுளே என்று கூப்பிட்டு இருந்தா நீங்க 7 ஜென்மத்திற்கு 7 ஜென்மம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா ஒண்ணு புரிந்து கொள்ளணும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே, இந்த கடவுளே கடவுளே என்று கூப்பிடுவதற்கு, இந்த கடவுளே கடவுளே என்று கூப்பிடுவதற்கு, அந்த அந்த கோயிலுக்கு பக்கத்துல போய் நின்று கூப்பிடுவதற்கு முதலாவதாக இடத்தை உருவாக்கி கொடுத்தவர் தான் அம்பேத்கர். இந்த அம்பேத்கர் என்கிற ஒரு உருவமும் இந்த அம்பேத்கர் என்கிற பேரும் இல்லை என்று சொன்னால் இந்த ஏராளமான நபர்கள் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் சாமி என்கிற கடவுள் என்கிற கோயில் என்கிற இடத்துக்கு பக்கத்துல கூட போயிருக்க முடியாது. இதுதான் உண்மை. பின்னாங்க 7 ஜென்மம் உங்களுக்கு கடவுள் உங்களுக்கு கொடுப்பாங்க. கடவுள் கண்டிப்பா கொடுக்கிற கொடுக்காத அது ரெண்டாவது பட்சம். இந்த பூமியில ஒரு தடவை பிறப்பதும் மறுதரம் ஒரே தடவை மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்க்கப்படுவதும் மனிதன் ஒவ்வொருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற நியமம். அது எவ்வளவு பெரிய நபரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, அவன் முஸ்லீமா இருந்தாலும் சரி, இஸ்லாமிய கிறிஸ்தவனா இருந்தாலும் சரி, இந்துவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் ஒரு தடவை தான் பிறக்க முடியும், ஒரு தடவை தான் இறக்க முடியும். 7 ஜென்மம் கிடையாது. இந்த சாப்டர் நான் போக விரும்பல, அது அவருடைய தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, அது சொல்லிட்டு போட்டு அது பிரச்சனை கிடையாது. ஆனால் கடவுள் கடவுள் என்று நீ கூப்பிட்டு சொன்னா கண்டிப்பா 7 ஜென்மம் கிடைக்கும் சொல்லியிருக்கிறாரு. இங்கே இந்த தமிழ்நாட்டிலும் சரி, இந்திய தேசம் முழுவதும் சரி, கடவுள் என்கிற உச்சரிக்காத ஒரு நபரை கூட பார்க்க முடியாது. நாத்திகத்தை, அதாவது கடவுள் இல்லை என்று கடவுள் மறுப்பை சொல்லிக் கொண்டிருக்கிற நபர்கள் கூட அவர்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து என்று சொன்னால் கட்டாயமாக கடவுளே என்னை காப்பாற்றும் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை தான் இந்த தமிழ்நாட்டிலும் இந்திய தேசத்தில் உருவாயிருக்கிறது. அதனால யாருக்கு நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாருக்குமே கடவுள் என்கிற ஒரு பயபக்தி இருக்கிறது, கடவுள் என்கிற ஒரு தன்மை இருக்கிறது. அவர்கள் அதை ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருப்பாங்க. நீங்க சொன்ன வார்த்தைக்கு நேரம் நாங்கள் கடந்து வருகிறோம். அம்பேத்கர் என்று சொன்ன உடனே ஏன் உங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது? காரணம் என்ன? இதோ உங்கள் முன்பாக நின்று பேசிக் கொண்டிருக்கிற நான், எனக்கு முன்பாக இருந்தது என்னை பெற்றெடுத்த தகப்பன், என் அப்பாவை பெற்றெடுத்த என்னோட தாத்தா, என் தாத்தாவை பெற்றெடுத்த என்னுடைய பாட்டன், இவர்கள் யாவரும் என்னுடைய சொந்த ஊருக்குள்ள என்னுடைய இனஜன பந்துக்களுக்கு முன்பாக என்னோடு கூட எங்களுடைய தாத்தாவோடு கூட எங்க அப்பாவோடு கூட எங்களுடைய பாட்டாவோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்த நபர்களுக்கு முன்பாக சுயநலத்தோடு கூட தன்னுடைய சுயமரியாதையை கூட தன்னுடைய கால்களில் செருப்பை போட்டுக் கொண்டு நடக்க முடியாத அவலம் இந்த தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருந்தது, என்னுடைய இந்திய தேசத்தில் நடந்து கொண்டிருந்தது. தோளிலே துண்டு போட்டு போகும் என்று சொன்னால் அந்த துண்டை எடுத்து அக்கல்ல சொருகி கொண்டு சைக்கிள் ஓட்டி கொண்டு போகும்போது சைக்கிளை விட்டு இறங்கி சைக்கிள் இருந்து நடந்து அந்த தெருவை கடந்து போகிற சூழ்நிலை வந்த இந்த அவலமான இந்த தமிழ்நாட்டிலே என்று அம்பேத்கர் என்கிற ஒரு குரல் முழங்கியதோ, என்று அம்பேத்கர் என்ற ஒரு சட்ட மேதை வெளிப்பட்டாரோ அன்றைக்கு மாற்றம் உருவானது. இங்கே நீங்க நானும் சமம், பிறப்பில் எல்லாரும் சமம், நீங்க சகோதரர் நானும் சகோதரர், நீங்க சகோதரி நானும் சகோதரி, சித்தப்பா பெரியப்பா அப்பா அம்மா மாமா மாமி என்கிற மிகப்பெரிய உறவுக்குள்ளாக வந்தது இந்த அம்பேத்கர் வந்ததுக்கு பிறகுதான் என்பது அமித்ஷாவே மறந்துவிடக் கூடாது. உங்களுக்கு என்ன பிரச்சனை? இங்க இந்திய தேசத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களும் எப்பொழுதுமே மேலோங்கி நிற்கக்கூடிய, நீங்க சொல்லிக் கொண்டிருக்கிற மேலோங்கி நிற்கக்கூடிய அந்த சாதியத்திற்கு மட்டும் அடிபணிந்து நிக்கணும், அவ்வளவுதான். அப்போ நீங்க யாருக்காக இந்த இந்திய தேசத்திலே நீங்க ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறத ஒரு கேள்வி. எப்போ 140 கோடி ஜனங்களுக்கு மேலாக இந்திய தேசத்திலே ஓட்டுகளை போட்டு உங்களை மோடி பிரதமராக, உள்துறை அமைச்சராக, மத்திய அமைச்சராக உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறது. இங்கே சராசரியா வேலைக்கு போய் கூலி வேலைக்கு போய் சம்பாதித்து குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிற சராசரி மக்கள், அவர்கள் நீங்க எப்படி அடிமைப்படுத்த வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய குறிக்கோள். அதற்கு நீங்க மாறுதட்டி கொண்டிருக்கிறது, அதற்கு நீங்க ஜாதா போட்டுக் கொண்டிருக்கிறது யாருன்னா மேலாதிக்கத்தை சேர்ந்த இந்த பிராமன்ஸ் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய, RSS என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இவர்களுக்கு ஜாதா போட்டுக் கொண்டு அந்த சட்டத்தையே வகுத்தெடுத்த அம்பேத்கரை மிகவும் கேவலமாக, மிகவும் மோசமாக, மிகவும் அவல நிலைமைக்கு நீங்கள் பேசி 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 அவர் கீழ்த்தரமான ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க, கவலையே படாதீங்க. இந்த யானைக்கு, யானை பெரிய உருவ யானை, யானையுடைய யானையை சாய்ப்பதற்கு, யானை முறியடிப்பதற்கு எவ்வளவு பெரிய மனிதனாலும் முடியாது. ஆனா சின்ன எறும்பு இருக்கு பாத்தீங்களா, சின்ன எறும்பு. அது நான் சின்ன பிள்ளைல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த சின்ன எறும்பு எப்பொழுது யானையோட காதுக்குள்ள போகுதோ அந்த யானையை அது முறியடிக்க முடியும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க ஆட்சி செய்யற வரையும் நல்ல முறையில ஆட்சி செஞ்சீங்கன்னு சொன்னா நல்ல முறையில இந்த ஆட்சி போய்கிட்டே இருக்கும். அப்படி இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய யானை பலத்தோடு கூட இருக்கக்கூடிய பிஜேபிக்கு SDPI என்கிற சின்ன எறும்பு போல இருக்கிறது உங்களுடைய காதுக்குள்ள வந்து மிகப்பெரிய குடைச்சலை உருவாக்கும் என்பதை நீங்க மறந்து போயிடாதீங்க. கட்டாயமாக குடைச்சலை உருவாக்கும். நீங்க சரியான விதத்துல, நேர்மையான விதத்துல, முக்கியத்துவத்தை ஜனங்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து, சட்டத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து, எதை எதில் எப்படி எப்படி செய்ய வேண்டும் என்கிற சரியான விதத்தை நீங்க வகுத்தெடுத்து நீங்க ஆட்சி அமைப்பீர்கள் சொன்னால் உங்களுக்கு நாங்கள் பின்னால் நின்று கைத்தட்டுவதற்கு நாங்கள் ரெடியா இருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் இந்த சட்டத்திற்கும் இந்த தேசத்திற்கும் இந்த ஜனநாயகத்திற்கும் இந்த மத சார்பினை நாட்டிற்கும் விரோதமாக நீங்க செயல்படுவீர்கள் என்று சொன்னால் சின்ன இரும்பு போல இருக்கிறதான இந்த SDPI மிகப்பெரிய ஒரு சாதனையோடு கூட உங்களுடைய காதுக்குள் புகுந்து மிகப்பெரிய குடைச்சலை கொடுக்கும் என்பதை நீங்க மறந்து போய்விடக் கூடாது. நீங்க மறந்து போய்விடக் கூடாது. அம்பேத்கர் எப்பொழுது இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு புரட்சியாளராய் மாறினார்? அவருக்கு எங்கே தொடங்கப்பட்ட ஒரு காரியம்? அவர் ஸ்கூலுக்கு போய், எனக்கு முன்னாடி பேசுறாரு என்னோட அன்பு சகோதரர் சாதிக்கு பேசும்போது சொன்னாரு, அவர் ஸ்கூலுக்கு போகும்போது, பள்ளிக்கூடம் போகும்போது கூட ஒரு கோணிப்பை கொண்டு போகணுமா. அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? அவருடைய ஸ்கூல்ல, அவருடைய பள்ளிக்கூடத்துல போய் படிக்கும் பொழுது அவங்களுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு கிளாஸ்ல எல்லா பிள்ளைங்களும் குடிக்கிற மாதிரி இந்த பிள்ளைக்கு கிளாஸ்ல தண்ணி குடிக்க முடியாது. காரணம் என்னன்னா, இவர் கீழ் ஜாதியை சேர்ந்தவர். சரி, இவருக்கு தண்ணி தாகம் வருதா, என்னதான் பண்ணுவது? என்னதான் பண்ணுவது? ஒண்ணும் பண்ண முடியாது. அங்கே மேல் ஜாதியை உடைய ஒருவர் கொண்டு வந்து அவருடைய பாத்திரத்திலிருந்து தண்ணியை ஊற்றுவார். அதுவும் டச் பண்ணாம தொடாமல் ஊற்றுவார். இவர் உடனே இரண்டு கைகளையும் ஏந்தி கொண்டு பிச்சை எடுக்கிற மாதிரி, நல்லா கவனிங்க, பிச்சை எடுக்கிற மாதிரி. இதுதான் நம்முடைய இந்திய தேசத்தில் இருந்த மிகப்பெரிய ஒரு அவல நிலை. தாகத்திற்கு தண்ணி குடிப்பதற்கு அவர்களுடைய சுயமரியாதையை இழந்து, தன்னுடைய தன்மானத்தை இழந்து, அங்கே பிச்சை எடுக்கிற நிலைமையில தன்னுடைய இரண்டு கைகளையும் ஏந்தி கொண்டு அந்த மேலே பெரிய ஜாதி என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய, உயர்ந்த ஜாதி என்று சொல்லக்கூடிய அந்த மனிதன் ஊற்றக்கூடிய அந்த தண்ணீரை தன்னுடைய இரண்டு கைகளையும் ஏந்தி கொண்டு அந்த பிஞ்சு உள்ளத்தை பிஞ்சு உள்ளத்தோடு கூட இருக்கக்கூடிய அந்த பீமராவ் என்று சொல்லக்கூடிய அம்பேத்கர் இரண்டு கைகளில் வாங்கி குடித்த அந்த அவலம் தான் அந்த சின்ன வயதிலே இந்த அம்பேத்கருக்கு தீயை பற்ற வைத்தது. நான் பட்ட அவஸ்தை, நான் பட்ட வேதனை, நான் பட்ட கேவலம், நான் பட்ட இந்த அவமரியாதை எனக்கு பின்பாக வரக்கூடிய ஒரு நபர் கூட படக்கூடாதுங்கிற ஒரு மிகப்பெரிய தீப்பொறி அவருக்குள்ள இருந்தது. அந்த தீப்பொறி அந்த சின்ன வயதிலே அந்த பள்ளிக்கூடம் படிக்கும் போது தொடங்கிறது. அந்த பள்ளிக்கூடம் தொடங்குறதுல இருந்து அடுத்ததாக அவர் படிக்கிறார், நல்ல மார்க் எடுக்கிறார், நல்ல நிலைமைக்கு வருகிறார். அதற்கு பிறகு காலேஜ் போகிறார். காலேஜ் போகும்பொழுதுதான் அங்கேயும் இதே சாதிய பிரச்சனை, இதே கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. என்ன நடந்தது? ஒரு முறை அவர் தாகமா இருக்கிறேன்னு சொல்லி ஒரு குளத்துல போய் இறங்கி விடுவார், தண்ணி குடிக்கிறார், இல்ல இறங்குகிறார். அந்த குளத்துல இறங்கினபடினாலே இவர் இறங்கிய கீழ் ஜாதியை சேர்ந்த அம்பேத்கர் இறங்கி விட்டார் என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக அங்க இருந்த மேல் ஜாதி என்ற ஆதிக்கம் கொண்ட அந்த மேல் ஜாதிகள் என்ன பண்ணுகிறான்னு சொன்னால், சாணி இருக்குல்ல, அந்த சாணி, ஆட்டு சாணி, மாட்டு சாணி, மாட்டு சாணியையும் அதோட மூத்திரம் என்று சொல்லக்கூடிய கோமகம், கோமதம், கோமியம், கோமியம், சாரி, கோமியம், கோமியத்தில் வைத்து அந்த தண்ணியை சுத்தப்படுத்தின கேவலமான ஒரு வரலாறு நம்முடைய இந்திய தேசத்திலே பதிவாயிருக்கிறது. என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா, நம்ம ஒரு இடத்துல போய் தண்ணி தாகம் எடுக்கிறது, தண்ணி குடிக்க போறோம். குடிக்கும் பொழுது அவங்க யூஸ் பண்ணக்கூடிய பெரிய பெரிய கிளாஸ்ல குடிக்கிறனாலும் கூட குடிப்பதற்காக ஒரு கிளாஸ்ல நமக்கு தண்ணி கொடுப்பார்கள் சொன்னால் அதை வாங்கி குடிக்கும் பொழுது மிகவும் சந்தோஷமா இருக்கும். பரவாயில்ல, தாகத்துக்கு தண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதை விட்டு விட்டு நீ கையேந்துப்பா, உனக்கு தண்ணி ஊத்துன்னு சொன்னா, நீங்க இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராவது ஒருவர் பரவாயில்ல நீங்க ஊத்துன்னு சொல்லிட்டு வாங்கி குடிப்பீங்களா? இல்ல கொட்டாங்குச்சி என்று சொல்லக்கூடிய சிரட்டை, கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் கேரளாவிலும் சிரட்டை என்று சொல்லுவார்கள், நம்ம ஊர்ல கொட்டாங்குச்சி என்று சொல்லுவார்கள். தேங்காவுடைய அந்த தேங்காய் பருப்பு எடுத்த உடனே ஒரு கொட்டாங்குச்சி போட்டு இருக்கு. அந்த கொட்டாங்குச்சியில தண்ணியை ஊத்தி கொடுத்தா நம்ம யாராவது குடிச்சு பரவாயில்ல என்னோட தாகத்தை தீர்த்தீங்களே, நீங்க நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமா? அங்கேயும் நம்முடைய சுயமரியாதை விட்டு கொடுக்காத மிகப்பெரிய தன்மை மட்டும்தான் இங்கே வெளிப்படும். அதே சூழ்நிலை தான் இந்த அம்பேத்கருக்கு வெளிப்பட்டது. ஆனால் அம்பேத்கர் அந்த இடத்துல புரட்சியை தொடங்கினார். அது எப்படி தெரியுமா? சாதாரண விதமா தொடங்கல. நான் பண்ணக்கூடிய புரட்சி எனக்கு பின்னால் வரக்கூடிய என்னோட சந்ததிக்கு மிகப்பெரிய புரட்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் அடிதடியில இறங்கவில்லை, அவர் மிகப்பெரிய போராட்டத்தில் இறங்கவில்லை, அவர் அருவாளை எடுக்கவில்லை, கத்தியை எடுக்கவில்லை, அவர் கடப்பாரை எடுக்கவில்லை, ஈட்டி எடுக்கவில்லை. மாறாக இந்த சாதிய கொடுமையை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னார், இந்த சாதிய கொடுமையை அழிக்க வேண்டும் என்று சொன்னார், இந்த சாதிய கொடுமை ஒன்றுமில்லாமல் போக வேண்டும் என்று சொன்னால், இங்கே கீழே ஜாதி கொடுமை என்று சொல்லி பெயர் பெற்று அநியாயத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிபணிந்து கிடக்கக்கூடிய என்னுடைய ரத்தத்தின் ரத்தம் மேலோங்கி நெஞ்ச நிமித்தி எல்லாரும் போல சரிசமமா நடக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு காரணம் தான் உண்டு, அதுக்கு படிப்பு மட்டும்தான் முக்கியம் என்று சொல்லி படிப்பை முக்கியத்துவப்படுத்தினார், படித்தார். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நாலேஜ் சரியா இருக்கும் என்று சொன்னால் 9 லாங்குவேஜ்ல பேசக்கூடிய ஒரே ஒரு உத்தம தலைவர் இந்த அண்ணல் அம்பேத்கர். அது இந்திய தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள இந்தியாவுக்குள்ள இருக்கிற மொழி அல்ல, உலக அளவில 9 மொழிகளை பேசக்கூடியவர். இன்று அம்பேத்கரை கேவலமா பேசியிருக்கிற அமித்ஷாவுக்கு ஹிந்தியை விட்டா அடுத்த மொழி தெரியுமா? மிகப்பெரிய கேள்விக்குறி. சட்டத்தை இயற்றியவர், சட்டத்திட்டங்களை இயற்றியவர், இன்றைக்கு நீ செய்ய செய்யாத என்று சொல்ல அவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு மேதையை பார்த்து அம்பேத்கர் அம்பேத்கர் ஏன் அலறீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. அவங்க நாங்க அம்பேத்கர் அம்பேத்கர் சொன்னதுனாலதான் உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி வந்துருச்சு, உங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஏனென்றால் நீங்க கேட்க கூடாத ஒரு வார்த்தையை கேட்டு விட்டீங்க, அம்பேத்கர் என்கிற பெயரை கேட்டு விட்டீங்க. இந்த அம்பேத்கர் என்கிற பெயர் தான் உங்களுடைய காதுக்குள்ள புகுந்து கொடையக்கூடிய குடைச்சல். அந்த குடைச்சலை கொடுத்துட்டோம்னு சொன்னா படிப்பு வந்துடும். படிப்பு வந்துருச்சுன்னு சொன்னா ஜனங்கள் எல்லாரும் தெளிவாயிருவாங்க, புத்தி தெளிஞ்சு போயிடும். புத்தி தெளிஞ்சு போயிடுச்சுன்னு சொன்னா இவன் நமக்கு சனாதன கொள்கைக்கு கீழ்ப்பட்டு வரமாட்டான், இவன் படிக்க போயிடுவான், படிக்க போயிட்டான்னு சொன்னா கேள்வி கேட்பான், கேள்வி கேட்டான்னு சொன்னா துணி துவைக்க வரமாட்டான், கேள்வி கேட்டான்னு சொன்னா இவன் பாத்திரம் விளக்க வரமாட்டான், கேள்வி கேட்பான்னு சொன்னா இவன் செருப்பு தைக்க வரமாட்டான், கேள்வி கேட்பான்னு சொன்னா இவன் மற்றவர்களை அயன் பண்ண வரமாட்டான், கேள்வி கேட்பான்னு சொன்னா நம்முடைய பிள்ளைகளுக்கு அடிமை வேலை செய்ய வரமாட்டான்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தோடு கூட ஜனங்களை கீழ்ப்படுத்த வேண்டும், ஜனங்களை கீழ் ஜாதி கீழ் ஜாதி என்கிற எண்ணத்திற்குள்ள கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்கிற மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு எண்ணத்திலே அமித்ஷா இந்த மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ணி இருக்கிறார். நாங்க SDPI கட்சி சார்பாக நாங்கள் கண்டிக்கிறோம். அமித்ஷாவே, மரியாதையாக பதவி விலகிடு, பதவி விலகு. உனக்கு உள்துறை அமைச்சர் என்று சொல்லிக்கொண்டு அங்கே உட்கார்வதற்கோ, அந்த பாராளுமன்றத்தில் நிற்பதற்கோ, அங்கே பேசுவதற்கோ எவ்வளவு வேணும் தகுதி இல்லாத ஒரு நபர் உண்டு என்று சொன்னால் அது உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய இந்த அமித்ஷா மட்டும்தான். எனவே இந்த அமித்ஷா உடனடியாக பதவி விலக வேண்டும். அப்படி பதவி விலகவில்லை என்று சொன்னால் இப்பொழுது திருச்சி மாவட்டத்தை சுற்றி நடந்து கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழ்நாட்டை சுற்றி நடக்கும். இந்த தமிழ்நாட்டை சுற்றி மட்டுமில்லை, இந்திய தேசத்தை சுற்றி நடக்கும். இந்திய தேசத்துல SDPI கட்சி தொண்டர்கள் அடிமட்ட தொண்டர்கள் இங்க தொகுதியிலே கீழே காணப்படுகிற ஒவ்வொரு தொண்டரும் கடைசியா சொல்லுவான், அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு என்று சொல்லி கூக்குரலிடக்கூடிய சத்தத்தை அமித்ஷாவை நீங்க கேட்பீங்க, மறந்து போயிடாதீங்க. எனவே இந்த SDPI கட்சியுடைய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே நாங்கள் இதன் வழியாக நாங்கள் சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, அமித்ஷாவே பதவி விலகி ஓடிவிடு. நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, எங்களுக்கு அப்படி உண்டு இப்படி உண்டு, நீங்க எப்படி வேணாலும் போய்க்கிங்க. ஆனா பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டு சட்ட மாமேதையா இருக்கக்கூடிய இந்த அம்பேத்கரையும் அம்பேத்கர் வகுத்த சட்டத்தையும் நீங்க அமல்படுத்துவீங்கன்னு சொன்னா SDPI கட்சி ஒரு நாள் சும்மா இருக்காது. நாங்க இதை விட மிகப்பெரிய ஒரு திரள் கூட்டத்தை கூட்டி இந்த SDPI கட்சி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் கண்டனத்தையும் நிறைவேற்றும் என்பதிலே நாங்கள் முழு மனதோடு கூட எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிறோம். எனவே எச்சரித்து சொல்லுகிறோம், அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு என்று சொல்லி.